Taste Daily. Taste the Daily.
உங்களுக்கு மோஷன் சரியா வரல, இறுக்கமா வந்து வெளில வந்துட்டு இருக்கு, ஒரு டிராஃபிக் ஜாம் கிரியேட் ஆயிருக்கு நம்ம ஆசன வாயில. அந்த நேரத்துல அது வெளில வரும்போது விரணம் ஆயிடுறது. அந்த பொதுவா ஒரு சாதாரண மனுஷன் ஒரு எட்டு மணி நேரத்துல இருந்து பன்னெண்டு மணி நேரம் ஈஸியா உட்காரு. இதுதான் வந்து ஒரு முக்கியமான காரணமா பாக்குறோம். ஏன்னா இன்னைக்கு ஸ்மோக்கிங்கை விட பெரிய பிரச்சனை வந்து உட்கார்ந்துட்டே இருக்கிறது தான். காரம், புளிப்பு இது எப்போ அதிகமாக இருக்கோ கண்டிப்பாக பைல்ஸு சுற்றியே இருக்கும். எப்படி வந்து ஒரு காஞ்ச காடில் ஒரு சின்ன தீப்பெட்டி போட்டாலும் பெரிய பிரச்சனையாக மாறுதோ அந்த அளவுக்கு தான் பைல்ஸ். வீட்டில் கூட எல்லாமே வத்தல் தான், வெண்டைக்காய் வத்தல், வாழைக்காய் வத்தல், எதுவுமே வந்து உங்களுக்கு கிரேவியாக பண்ண ஐட்டமே ரொம்ப கம்மி. சாம்பார் ரசம் பண்ணால் கூட இவ்வளோ ரைஸுக்கு நம்ம சேர்த்துக்கக்கூடியது இத்தனுண்டு சாம்பார், இத்தனுண்டு ரசம். சாம்பார் இத்தனுண்டு சேர்த்துக்கிற இடத்துல நாலு மடங்கு சேர்த்துண்டாதான் எந்த அளவுக்குன்னா அந்த தட்டை எடுத்து இப்படியே குடிக்கணும்.
இந்த மைதாக்கும் பைல்ஸுக்கும் அந்த ஒரு இது எப்படி, என்ன என்ன கனெக்ஷன் சார் அது?
மைதா வந்து அடைப்பை உருவாக்கக்கூடியது. எப்படி வந்து நம்ம கம்மை போட்டு பல விஷயங்களை ஒட்டுறோமோ மைதா அந்த மாதிரி ஒரு ஐட்டம். இன்ஃபேக்ட் மைதா வந்து கம்மை உருவாக்குறதுக்கும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்க்ரீடியன்ட் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த எந்த அளவுக்கு நம்ம விளங்கி இருக்கோமோ அது வந்து நல்லது.
யங்ஸ்டர்ஸ்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே அவருக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம். ஏன்னா உட்கார முடியாது, ரொம்ப ஒரு சேரில் ரொம்ப நேரம் உட்காந்துருந்தா அந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ப்ரா நிறையா பேர் வந்து ஃபேஸ் பண்ணுறது என்னென்னா பைல்ஸ். ஸோ இந்த பைல்ஸ்ன்றது வந்து எல்லாரோட லைஃப்லையும் ஏதாவது ஒரு இடத்துல வந்து இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணிருக்கு. ஸோ இந்த பைல்ஸ் எப்படி சார் கிரியேட் ஆகுது ஃபஸ்ட்டு?
சி பைல்ஸ் அப்படின்றது வேற ஒன்றும் இல்லை, ஒரு பாடியோடைய ஆட்டோமேட்டிக் ரெஸ்பான்ஸ். உங்களுக்கு மோஷன் சரியாக வரல, இறுக்கமாக வந்து வெளில வந்துட்டுருக்கு, ஒரு டிராஃபிக் ஜாம் கிரியேட் ஆகிருக்கு நம்ம ஆசன வாயில். ஸோ அந்த நேரத்தில் அது வெளில வரும்போது விரணம் ஆயிடுறது அந்த இடம். ஸோ அந்த விரணம் ஆகிற இடத்துல ஒரு கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகி பாடி வந்து அந்த இடத்த வந்து பாதுகாக்கிறது. பட் இந்த கட்டி அங்கே ஃபார்ம் ஆகுறது உங்களுடைய மலை பாதையில் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பிரச்சனை அங்கே தெரியுது. அங்கே தான் வந்து பைல்ஸ் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா முக்கியமாக நம்ம உட்கார்ற இடம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு சாதாரண மனுஷன் ஒரு எட்டு மணி நேரத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் ஈஸியாக உட்காரு. இதுதான் வந்து ஒரு முக்கியமான காரணமாக பார்க்குறோம். ஏன்னா இன்னைக்கு ஸ்மோக்கிங்கை விட பெரிய பிரச்சனை வந்து உட்கார்ந்துட்டே இருக்கிறது தான். இதுக்கு அழகாக ஜப்பானில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு மணி நேரத்துக்கு அவங்களுடைய எஃப்எம்ல ஒரு பாட்டு ஓடும். எல்லாரும் அவங்களுடைய ஆஃபீஸில் நின்று ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸசைஸ் பண்ணிட்டு திரும்பி உட்காருவாங்க. ஸோ இது இப்போ ஆரம்பித்த பழக்கம் கிடையாது, எயிட்டீன் சிக்ஸ்டீஸ்லேருந்தே இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பழக்கம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நாமளும் ஃபாலோ பண்ணோம். எவ்ரி ஒன் ஹவர் நம்ம நடமாடுறோம், ஒரு ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு பைல்ஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் குறைச்சிக்கலாம்.
சார் அதே மாதிரி இந்த பைல்ஸ் என்ன மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கிட்டா வந்து இது வந்து கிரியேட் ஆகுது சார்? இப்போ ஃபுட்டு அதுக்கு ரீசனாக இருக்கும்ல சார் எப்படின்னாலும்?
காரம், புளிப்பு இது எப்போ அதிகமாக இருக்கோ கண்டிப்பாக பைல்ஸு சுற்றியே இருக்கும். ஏன்னா இது ரெண்டும் அதிகமாக இருக்கும்போது ஒரு சின்ன ட்ரிகர் கூட போதும். கிளைமேட் மாறலாம், இல்லை நம்ம வந்து வெளியூருக்கு போகலாம், இல்லை ட்ராவல் அதிகமாகலாம், ஏதாவது ஒரு சின்ன காரணமே போதும், அப்படியே பற்றி எரியும். எப்படி வந்து ஒரு காஞ்ச காட்டில் ஒரு சின்ன தீப்பெட்டி போட்டாலும் பெரிய பிரச்சனையாக மாறுதோ அந்த அளவுக்கு தான் பைல்ஸ். ஸோ நம்மளுடைய அடிமட்டத்தில் தான் பிரச்சனையே ஜங்க் ஃபுட்.
அதான் சார் இப்போ கேட்க வந்தேன். இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த பைல்ஸ் வந்து அதிகமாகவே வருது. ஏன்னா இப்போ நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களாம் சொன்னாங்கன்னா அவங்க உட்காந்து வேலை பார்க்குறாங்க, மேபி அதனால வரலாம். இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாமே இடத்துக்கு போகிறாங்க வராங்க, அங்கங்கே உட்காடுறாங்க, எப்போயா தான் உட்காடுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இந்த பைல்ஸ் ப்ராப்ளம் வர்றதுக்கான காரணம் என்னவா இருக்கு?
உங்களையே கேட்குறேன் அஜித், இப்போ கடைசியாக நீங்கள் துவையல் எப்போ சாப்பிட்டீங்க
ஊரில் இருக்கும்போது
யோசிக்கிறீங்க, ரைட்டுங்களா? ஸோ அந்த அளவுக்கு நம்மளுடைய பழக்க வழக்கங்களை மாற்றம் வந்திருக்கு. பார்பெக்யூஸ் இன்னைக்கு அதிகமாயிடுச்சு. வீட்டில் கூட எல்லாமே வத்தல் தான், வெண்டைக்காய் வத்தல், வாழைக்காய் வத்தல், எதுவுமே வந்து உங்களுக்கு கிரேவியாக பண்ண ஐட்டமே ரொம்ப கம்மி. நம்ம சாம்பார் ரசம் பண்ணால் கூட, நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைலில் நம்ம வந்து சாம்பார் ரசம் பண்ணால் கூட இவ்வளோ ரைஸுக்கு நம்ம சேர்த்துக்கக்கூடியது இத்தனுண்டு சாம்பார், இத்தனுண்டு ரசம், ரைட்டுங்களா? ஸோ இது மாறணும். இதில் நம்மளுடைய நீரான ஆகாரங்கள் அதிகமாக்கணும். சாம்பார் இத்துணுண்டு சேர்த்துக்கிற இடத்துல நாலு மணுங்கு சேர்த்துண்டாதான் எந்த அளவுக்குன்னா அந்த தட்டை எடுத்து இப்படியே குடிக்கணும். சா ஆயுர்வேதத்தில் நக்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. சாப்பாடை வந்து அஞ்சு விதமாக சாப்பிட்றோம். அதாவது வந்து மென்று சாப்பிட்றோம், குடிச்சு சாப்பிட்றோம், நெக்கி சாப்பிட்றோம் அப்படின்னு. அதில் நெக்கி சாப்பிட்றதுக்கு நிறைய முக்கியத்துவம் இருக்குது. பழைய காலத்தில் இலை சாப்பாடாக இருக்கிறதுனால கடைசியாக நம்ம நெக்கி தான் சாப்பிடுவோம். இன்னைக்கு நெக்கி சாப்பிட்டா உங்களை வந்து கேவலமாக பார்க்குறாங்க, நீங்கள் வந்து சிவிலைஸ்டு சொசைட்டியில் இல்லை அப்படின்ற மாதிரி. ஓகே, அது வந்து ஒரு வியூ பாயிண்ட், அதை நான் வந்து சொல்லலை. பட் ஆக மட்டும் இதை நம்ம குறைக்கிறதுனால நமக்கு சாப்பாடு வந்து நீங்கள் நீரான விஷயமா எப்படி உள்ளே தள்ள முடியும்? அப்போ அட்லீஸ்ட் பவுலில் எடுத்துட்டு நீங்கள் குடிக்கணும், உங்களுக்கு நெக்கி சாப்பிட பிடிக்கலன்னா. ஏன்னா கான்செப்டை நீங்கள் வந்து புரிஞ்சுட்டீங்கன்னா அப்போது அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அதில் தான் நம்ம இந்தியன்ஸ் வசதியாச்சே.
சார். அதே மாதிரி இப்போ இருக்க இந்த சொசைட்டி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்க ஒன்று சார். வீட்டில் ஒரு ரெண்டு பேர் இருந்தோம்னா ரெண்டு பேர் தானே இருக்கோம், எதுக்கு சமைக்கணும், வெளியே வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபார்மட் உள்ளே வர்றது தான் இதுக்கு ஒரு காரணமாக இருக்குது சார். அப்போ
அதாவது வெளியில சாப்பிட்றதுலையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்டா பிரச்சனை இல்லை அஜித். இன்னைக்கு எனக்கு கேஸ் அப்போவே இருக்கு, நான் இன்னைக்கு வந்து ஆலு பேஸ்ட் ஐட்டம் இல்லை வந்து உருளைக்கிழங்கு பேஸ்ட் ஐட்டம் ஏதாவது ஆர்டர் பண்ணேன்னா அது பெரிய ப்ராப்ளமாக மாறுது.
அதே இன்னைக்கு எனக்கு கேஸாக இருக்குது, நான் தயிர் சாதம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன்னா எவ்வளையோ பரவாயில்ல. ஸோ இந்த இடத்துல ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு தான் நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். என்றைக்குமே வெளியில் சாப்பிட்றது தப்புன்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்தில் ரொம்ப கஷ்டம் நம்ம சொல்கிறது. பட் எங்கேருந்து வாங்குறோம், எப்படி சாப்பிட்றோம், இது எல்லாமே வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்.
சார், இப்போ இருக்க எல்லா ஹோட்டல்ஸ்லையுமே வந்துட்டு இந்த காரம் வந்து அதிகமாகவே சேர்க்கப்பட்டாங்க சார். இந்த ஆந்திரா சிக்கன், ஆந்திரா கறி அப்படின்னு இந்த ஆந்திரா வந்து ஒரு எப்படி சொல்றேன்னா ஒரு ஃபேண்டசி மாதிரி உள்ள கொண்டு வந்துட்டாங்க சார் எல்லா இடத்துலையும்.
கரெக்ட் கரெக்ட்.
ஸோ அது எந்த அளவுக்கு நமக்கு உடம்புக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தும் சார் இப்போ?
இதனால மிகப்பெரிய ப்ராப்ளம் தான். இன்ஃபேக்ட் உங்களுக்கு இந்த ஸ்பைஸ் காம்படிஷன்லாம் உலக அளவில் நிறைய இடத்துல நடக்கிறதுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். காரத்தோடைய அளவை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி சாப்பிட்றாங்க. ஸோ இதனால குடல்ல வந்து அல்சர்ஸ் வரைக்கும் போகிறது, இன்டர்னல் ப்ளீடிங் வருது. இதோடைய டெர்மினல் ஸ்டேஜஸில் என்ன ஆகுதுன்னா ஓட்டை விழுந்துடுறது, வயிறில் ஓட்டை விழுந்து வயிறையே வெட்டி உங்களுடைய ஈசோஃபேகஸையும் உங்களுடைய இன்டெஸ்டைன்ஸையும் கனெக்ட் பண்ண வேண்டியதாக அவசியம் வந்திருக்கு. இந்த மாதிரியே சில பேஷண்ட்ஸ் வந்திருக்காங்க. நான் சொல்கிறது எழுபது எண்பது வயசு கிழவங்களை பற்றி கிடையாது, உங்களுக்கு சின்னவங்களோட பற்றி தான் நான் சொல்லின்னு இருக்கேன். ஸோ இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும்னா ரைட் பேலன்ஸ். ரொம்ப ஆசைப்படுறீங்களா, என்னைக்காவது வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ஆந்திரா சிக்கனுக்கு போயிட்டு மீதி நாளெல்லாம் அந்த அளவுக்கு காரம் சாப்பிடாம அளவோட காரம் சாப்பிட்டு, அது கூட வாரத்துக்கு ரெண்டு நாள் காரம் சாப்பிட்டீங்கன்னா மீதி அஞ்சு நாள் சாதாரணமாக எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும்தான் காரம் சாப்பிடணும். இல்லைன்னா பெரிய பெரிய ப்ராப்ளம்ஸ் தான்.
சார், அதே மாதிரி இந்த பைல்ஸ்லையுமே உள் மூலம் வெளி மூலம்னு சொல்லிட்டு ரெண்டு சொல்லுவாங்க சார். ஸோ அப்படின்னா என்ன சார் ஃபர்ஸ்ட்?
அதாவது வந்து நம்மளுடைய ஏனல் ஸ்பிங்டர் அப்படின்றது வந்து ஒரு கதவு மாதிரி. அந்த கதவுக்கு உள்ள இருக்கக்கூடியது உள் மூலம், கதவுக்கு வெளியில இருக்கக்கூடியது வெளி மூலம். இது ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசங்கள் கிடையாது. ஆனால் ட்ரீட்மெண்ட் வைஸ் வெளி மூலத்தை இன்னும் ஈஸியாக குணப்படுத்தலாம், உள் மூலம் இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஜென்ரலாக இன்னைக்கு வீட்டில் இன்னொரு காரணம் பைல்ஸ் வர்றதுக்கு எனிமா. எல்லாருமே ஈஸியாக உங்களுக்கு வந்து ஒரு சர்ஜிக்கல்ஸில் வந்து எனிமா can கடிக்கிறதுன்னு அப்படியே வச்சு சொருகிறாங்க. அதனால நிறைய பேருக்கு அங்கே வந்து இந்த ஏனல் ஸ்பிங்டரும் பாதிக்கப்படுறது, உள்ளேயும் புண்ணாயிடுறது. ஸோ அடிக்கடி எனிமா போட்டு நீங்களே வந்து கிளென்சிங் பண்ணுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணி, அப்படியே தேவைப்பட்டதுன்னா லூஸ் மோஷனுக்கான மாத்திரை அந்த மாதிரி வாய்ப்புகளை முயற்சி பண்ணிட்டு, அதுக்கு மேலேயும் முடியாத பட்சத்தில் ஒரு மருத்துவருடைய சப்போர்ட்ல நீங்க பண்ணீங்கன்னா இதனால வரக்கூடிய பைல்ஸை நம்ம தவிர்க்கலாம்.
சார், இப்போ உள் மூலம் இந்த மாதிரி வரனால நம்மளோட லூஸ் மோஷன் ஆகட்டும் இல்லை மோஷன் போகிற இடம் வந்து பாதிப்பு இல்லை சார், வெளியே வர்றதுக்கு கஷ்டப்படுவோம் அந்த இது.
கண்டிப்பா. ஆமா,
அப்படி இருக்கும்போது அது என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸை கிரியேட் பண்ணும் சார்? லூ பைல்ஸை தாண்டி இப்போ மோஷன் வெளியே போகலைன்றப்போ அது ஒரு சில ப்ராப்ளம்ஸ் வந்து கிரியேட் பண்ணுவோம் சார்.
கண்டிப்பாப்பா. அதாவது நீங்க பைல்ஸை நீங்க கவனிக்கிறதே இல்லை, வலி இருக்கு நான் அப்படியே விட்டுட்டு போயிட்டே இருக்கேன் அப்படின்னும் போது அந்த பைல்ஸோடைய சைஸு வளர்ந்துட்டே வரும். அதுக்கப்புறம் நீங்க உட்காரவே முடியாது, நின்றுட்டே தான் வேலை செய்வீங்க.
அதுக்கும் மேலே நீங்கள் விட்டீங்கன்னா ஃபிஸ்டுலா அப்படின்ற மாதிரி இன்னொரு ப்ராப்ளம் வருது. அதாவது உள்ளேயே வந்து ஒரு பேரலல் பாதை உருவாகுது. நம்மளுடைய குடல் வந்து ஒரு பக்கம், அதுலேருந்து இன்னொரு பாதையே வந்து உருவாகி அதனால பல விதமான இன்ஃபெக்ஷன், அது வந்து ஒரு லாங் டேர்ம் ப்ராப்ளமாக மாறிடுது.
சார், இப்போ இருக்க ஜென்ரேஷன் எல்லாமே காலையில் ஒரு ஃபாஸ்ட் ஃபுட், அதாவது ஆஃபீஸ்க்கு வேகமாக போகணும்னு சொல்லிட்டு மேகியோ நூடுல்ஸோ ஏதோ ஒன்று சாப்பிட்றாங்க. ஆஃப்டர்நூன் அதே மாதிரி ஓகே நம்மளால மீல் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு அப்போ ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் டக்குன்னு ஒரு ஒன்று. திருப்பி நைட் வரும்போது ஓகே ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்டா மார்னிங் வரைக்கும் அது வந்து இதாகும்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே இந்த ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்ற ஒன்று வந்து டாமினேட் பண்ணுறதுனால என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் அப்போ கிரியேட் ஆக போகுது சார்?
அருமையான கேள்வி. ப்ராசஸ்டு ஃபுட் அப்படின்றது தான் மிகப்பெரிய காரணம். ப்ராசஸ்டு ஃபுட்டை நம்ம இன்னைக்கு சாப்பிட்றோம் அப்படின்னாலே இன்னைக்கு ஒரு ரகசியம் எங்கேயுமே இல்லை. அதுக்கு பல விதமான கெமிக்கல்ஸும் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கொடுத்தா தான் ஒரு ப்ராசஸ் ஃபுட்டை நம்ம இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட முடியுது. இந்தியா மாதிரி நாட்களில் நமக்கு ஃப்ரெஷ்ஷான விஷயங்கள் நிறைய சுற்றியே இருக்கும்போது அதோடைய அவசியங்கள் கம்மி. இப்போ நம்ம வந்து பூமியிலேயே இல்லை சந்திரத்தில் இருக்கோம் அப்படின்னா நம்ம அதை சாப்பிட்றதுல பிரச்சனை கிடையாது. பட் பூமியில் இருக்கும்போது இதை நம்ம அவாய்ட் பண்ணி இயற்கையான விஷயங்கள், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது இன்னைக்கு. குக் வித்தவுட் ஃபயர் அப்படின்ற மாதிரி நிறைய சீரீஸ்லாம் நடக்கிறது. இதுலேயே வந்து நீங்களே விதவிதமாக எப்படி சாப்பாடை வந்து வீட்டில் பெருசாக ஒரு சமையல் ப்ராசஸ் இல்லாமல் பண்ணலான்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி உள்ளே கொண்டு வந்திருந்தாலே இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டோடைய அந்த ஒரு கிரேஸ்லேருந்து வெளில வரலாம்.
சார், அதே மாதிரி நான் ஒரு சிலருக்கு வந்து இந்த பைல்ஸ் வரவங்களெல்லாம் மீட் பண்ணி சொல்லும் போது புரோட்டா சாப்பிட்டேன்னா ஃபர்ஸ்ட் அவங்க கேட்குறாங்கன்னு சொல்லி தான் எல்லாருமே சொல்கிறாங்க.
கரெக்ட்.
இந்த மைதாக்கும் பைல்ஸுக்கும் அந்த ஒரு இது எப்படி, என்ன என்ன கனெக்ஷன் சார் அது?
மைதா வந்து அடைப்பை உருவாக்கக்கூடியது. எப்படி வந்து நம்ம கம்மை போட்டு பல விஷயங்களை ஒட்டுறோமோ மைதா அந்த மாதிரி ஒரு ஐட்டம். இன்ஃபேக்ட் மைதா வந்து கம்மை உருவாக்குறதுக்கும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்க்ரீடியன்ட் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த எந்த அளவுக்கு நம்ம விளங்கி இருக்கோமோ அது வந்து நல்லது. நிறைய பேர் இந்த விஷயத்த உணர்ந்து இன்னைக்கு ஹோட்டலுக்கு போகும்போது மைதா இல்லாத ரொட்டியாக கேட்டு வாங்கி சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ மைதா என்றைக்குமே வந்து அந்த ஈரப்பசையும் அந்த விபந்தத்தை கொண்டு வரும். விபந்தம் வந்தாலே பல விதமான பிரச்சனைகள், பைல்ஸ்லேருந்து ஆரம்பித்து ஃபிஸ்டுலா அங்கேருந்து வந்து எங்கெங்கேயோ போகும்.
சார், இப்போ ஒரு ஒரு கடை இருக்குது சார், ஒரு இட்லி தோசை இந்த மாதிரி ஒரு கடை இருக்குது. அப்படியே பக்கத்தில் ஒரு கேஎஃப்சியோ இல்லை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் கடை இருக்குது. நம்ம ஜென்ரேஷன் பீப்புள்ஸ் எல்லாருமே இப்போ அந்த பக்கம் தான் போகிறாங்கன்றத பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது சார் இப்போ?
அதாவது காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கக்கூடியது தான்.
நான் இங்கே வந்து அந்த சுச்சுவேஷனில் இருந்தேன் அப்படின்னா ஒரு நாள் கேஎஃப்சி, நாலு நாள் இட்லி தோசை, இந்த மாதிரி நம்ம பேலன்ஸ் பண்ணும்போது நம்மளுடைய வயிற்றுக்கு தேவையான அந்த நேரத்தை நம்ம கொடுக்குறோம். அதுதான் என்னுடைய சஜஷனோ ரெக்கமெண்டேஷனாவோ இருக்கும்.
சார், இந்த பைல்ஸ்ன்றது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை வந்து கிரியேட் பண்ணும் சார் ஃபர்ஸ்ட்டு? ஏன்னா இப்போ அதோட வலியும் வேதனையும் வந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை வந்து கிரியேட் பண்ணும்? ஏன்னா வெளியவும் யாராலையும் சொல்ல முடியாது அவங்களால. எனக்கு பைல்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு யாரும் வந்து ஓப்பன் அப் பண்ணி சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அதை வந்து எந்த அளவுக்கு ஒரு வலியும் வேதனையும் கொடுக்கும் சார் ஒருத்தவங்களுக்கு?
அதாவது நம்ம எவ்வளோ சென்சிட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எறும்பு கடிச்சாலே நம்மளால் தாங்கிக்க முடியாது. நம்ம அந்த இடத்த நோண்டிகிட்டே இருப்போம், அந்த எறும்பு கடிச்ச இடத்த இது பண்ணிகிட்டே இருப்போம். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு இருபது எறும்பு கடிச்சா என்ன வந்து ஒரு வலியோ வேதனையோ இருக்கோ அந்த அளவுக்கு வேதனை உங்களுக்கு பைல்ஸ் இருக்கும்போது இருக்கும். ஸோ அதனால தான் நிறைய பேர் நீங்கள் அவங்க உங்களுக்கு சொல்லலைன்னா கூட ஒரு பக்கமாக சாஞ்சு உட்காந்துருப்பாங்க, இது பண்ணுவாங்க. அப்படின்லாம் இருக்கும்போது நீங்கள் வந்து பொதுவாக நீங்கள் விசாரித்து அப்படின்னு சொல்லி ஏய் பைல்ஸ் இருக்கான்னு போய் கேட்டுறாதீங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையில் முடிவு வருது, அப்புறம் என் பின்னாடி வர போகிறாங்க. பட் அட்லீஸ்ட் அக்கறையோடு நீங்கள் கேட்டு அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் வந்து ஒரு வழி சொல்ல முடியும்னா நல்லாயிருக்கும்.
சார், அதே மாதிரி இப்போ மோஷன் போகும்போது ரொம்ப எரியுது எனக்கு வந்து மோஷன் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து எனக்கு வந்து எரியுது, ஒரு இடத்துல உட்கார முடியலைன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்ன சார்?
காரம் புளிப்பு இதெல்லாம் சாப்பிட்றதுனால தான் பைல்ஸே வருது. ஸோ பைல்ஸோடைய மூல காரணம் ஆயுர்வேதத்தில் பித்தம். பித்தத்தை நம்ம குறைச்சாலே பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும். பித்தத்தோடைய பதிவு தான் இந்த எரிச்சல். மோஷன் போகும்போதும் சில பேருக்கு இருக்கும், மோஷன் போனதுக்கப்புறம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இதுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் என்னன்னா தேங்காய் எண்ணெய் அந்த இடத்துல இது பண்ணணும். பட் ஜென்ரல் ஆசன வாயில தேங்காய் எண்ணெய் போடும்போது நகம் இந்த மாதிரி விஷயங்களை வெட்டிடணும். ஏன்னா புதுசாக ஒரு ரணத்தை உருவாக்கக்கூடாது, அழுத்தக்கூடாது. நம்ம மேலோட்டமாக அதை பூசிட்டு விட்டுடணும். நிறைய பேருக்கு அந்த அழுத்துற பழக்கம் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஃபர்தராக அங்கே டேமேஜ் தான் உருவாக்குறீங்க.
ஓகே சார். ஸோ இந்த பைல்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அதை க்யூர் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி ஃபுட்ஸை வந்து எடுத்துக்கணும் சார் இப்போ?
குளுமையான விஷயங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்துக்கிறீங்களோ நல்லது. மில்க் ஷேக்ஸாக இருக்கட்டும், காஞ்ச திராட்சை, அத்திப்பழம், பேர்ச்சப்பழம், இதெல்லாமே தவிர்த்து எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறீங்களோ ஃபைபர் ரிச்சாக இருக்கும். ஸோ மோஷன்ஸ்லாம் ஃப்ரீயாக நடக்கும். சாப்பாடுக்கு அப்புறம் டெய்லி ஒரு வாழைப்பழம், பழைய பழக்கம்தான், நல்ல ஒரு விஷயம். அதெல்லாம் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா வாதானுலோமனம் சொல்லுவாங்க. அதாவது வாயு கீழ் நோக்கி போகக்கூடிய ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடியது. இதனால மோஷன்ஸ் நல்லா இருக்கும். மோஷன்ஸை நம்ம நல்லா ஃப்ரீயாக பார்த்துட்டாலே பைல்ஸு கிட்ட போகணும்னு அவசியம் இல்லை.
இன்னொரு ரொம்ப ஈஸியாக நல்லா பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா வாட்டர் குஷன். நீங்கள் ஒரு பத்து மணி நேரத்துக்கு மேலே ஒரு இடத்துல தொடர்ச்சியாக உட்காடுறீங்கன்னா அந்த இடத்துல இந்த வாட்டர் குஷனை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு டவல் போட்டு உட்காந்தீங்கன்னா ஒரே இடத்துல ப்ரெஷர் இருக்காது, அதே நேரத்தில் ஒரே இடத்துல ஹீட் இருக்காது. ஸோ பைல்ஸை வரதை நம்ம தவிர்க்கலாம்.
சார், ஒன்ஸ் இப்போ பைல்ஸ் வந்துட்டாங்க, அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சுட்டாங்கன்னா அகைன் திருப்பி பைல்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்கா சார் இப்போ?
கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அவங்க வந்த பிரச்சனையை தான் கவனிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கு மூல காரணம் என்ன? நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, நீங்கள் வந்து உங்களுடைய ஜீரண சக்தியோ இல்லை வந்து மல விசர்ஜனையோ சரியாக பண்ணாதனால தானே இந்த பிரச்சனை. அதை நீங்கள் சால்வ் பண்ணாமல் எனக்கு திரும்பியும் வந்ததுன்னு சொன்னால் நம்ம என்ன செய்ய முடியும் ஒரு மருத்துவரா?
Correct correct sir. Okay sir, thank you sir, thank you so much.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.